ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 1-6-2024, 1-6-2024 இன்றைய ராசி பலன். இன்று சனிக்கிழமை, வைகாசி 19ஆம் தேதி. சரியா? 12 ராசிக்கான பலன்களை ஒட்டுமொத்தமாக பார்ப்போம். சரியா? உங்களுடைய ராசி பிரகாரம் 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். இப்போ நாம் முதல்ல பார்க்க போகிறது மேஷ ராசி. மேஷ ராசி, எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வரவு செலவில் விவேகத்துடன் செயல்படுங்க. பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். வெளி உணவுகளை தயவு செஞ்சு குறைத்து கொள்வது நல்லது. அப்புறம் அல்சர் வந்துச்சு, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சின்னு புலம்பாதீங்க. முயற்சி மேம்படும் நாள் இன்னைக்கு. ஒரு சில காரியங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு நல்லபடியாக எடுத்து வைப்பீங்க. சரிங்களா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். இதில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் அதிகரிக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும் உங்களுக்கு இன்னைக்கு. சரியா? பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு சில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், எதிலும் கவனம் வேண்டும். சரியா? எதிலும் கவனம் வேண்டும். சரியா? அசால்ட்டாக இருக்காதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசி, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். இன்பம் நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னிறம். இதில் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். இன்னைக்கு முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ரோகிணி நட்சத்திரக்காரங்கள் அத்தனை பேருக்குமே சாமர்த்தியம் பிறக்கும். புதுசாக ஒரு சாமர்த்தியமான செயல்களை செய்வீங்க. உங்களுடைய அகம் மகிழும், மனம் மகிழும். சரியா? மிருகஸ்ரீச நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி, எதிலும் அனுசரித்து செல்வதன் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆமாம் சாமி ஆமாம் சாமினே போங்க. அதனால் நிறைய ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் பொருட்களின் மூலம் மேன்மை உண்டாகும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அமையும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இதில் மிருகஸ்ரீஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புகள் நிறைய புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகராசி முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுங்க. ஒரு விஷயம் நீங்கள் கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுக்கவும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகளும் வந்து சேரும். சரியா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் நிறம். இதில் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். பூசம் தேடல் உண்டாகும். ஆயில்யம் அனுபவம் ஏற்படும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மனதளவில் ஒருவித சோர்வு ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். உடன் பிறப்புகளால் அலைச்சல் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமையை கையாள்வது நல்லது. மறைமுகமான பேச்சுகளால் சில மாற்றங்கள் ஏற்படும். அலைச்சல் நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இதில் மகம் நட்சத்திரக்காரங்கள் இன்னைக்கு முழுவதும் உங்களுக்கு சோர்வான நாள். காரணங்காரியெல்லாம் தெரியாது, சோர்ந்து தான் இருப்பீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பம் மறையும். நீண்ட நாள் இருந்த குழப்பங்கள் மறையும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சில பல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. மனதளவில் இருந்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு பல தயக்கங்கள் குறையும். சகோதரர்களின் வழியில் உதவிகள் சாதகமாக அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த வேலை திடீரென முடியும். மனதளவில் நிறைய விஷயங்கள் பெரிய பிளான் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் இழுபறியாக இருக்குது இருக்குது இருக்குதேன்னு புலம்புவீங்க, அதெல்லாம் திடீரென முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வெற்றி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிர் நீல நிறம். வெளிர் நீல நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தயக்கங்கள் குறையும். அஸ்தம நட்சத்திரக்காரங்களுக்கு முடிவுகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் பல விலகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். உறுதி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். சரியா?
இதில் உங்களுக்கான சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் பல கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாள் இன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் இன்னைக்கு உண்டாகும். குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பெரியோர்களின் ஆதரவு நன்மையை தரும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். புதுமையான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். ஈகை நிறைந்த நாள். சரியா? அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீல நிறம். இதில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலும் கொஞ்சம் பொறுமை வேண்டும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள் என்று புதிய பல விஷயங்களை அறிந்து கற்றுக்கொள்வீர்கள். புதிய வேலைக்கான உதவிகள் கிடைக்கும். புதிய மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள் அல்லது வாங்குவதற்கான திட்டமிடுவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல், எதிர்பார்த்த ஒரு சூழல் உங்களுக்கு ஒரு கோடு போட்ட மாதிரி அமையும். அதில் நீங்கள் ரோடு போடலாம். சரியா? பிளான் பண்ணுங்க. தடையாக இருந்தவர்கள் விலகி ஆட்டோமேட்டிக்காக ஓடி போயிடுவாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சில பல மறையும். தனம் நிறைந்த நாள். சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். இதில் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் பல கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு அபிவிருத்தியான நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு பல விலகும். அடுத்து நாம பார்க்க போகிறது மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுடைய பலன்களை இப்பொழுது பார்ப்போம். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். தனித்தன்மைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபார பணிகளில் சிந்தித்து செயல்படவும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் சிவப்பு நிறம் தான். ஓகேங்களா? அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சரியா? இதில் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலமான நாள். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுமை வேண்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்கள் சிந்தித்து செயல்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசி. கும்பம் ராசி எதிர்பாராத சில வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். இறைப்பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பயணங்களில் மூல ஆதாயம் அடைவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபார விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். இதில் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் கிடைக்கும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. மீன ராசியுடைய பலன்களை பார்ப்போம். பொறுப்புகளால் ஒருவித சோர்வு ஏற்படும். சில விஷயங்களில் அனுபவம் வெளிப்படும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். சரியா? புதிய சிந்தனைகள் பிறக்கும். குழந்தைகளுடைய வழியில் எதிர்பாராத சில காரியங்கள் இழுபறியாக முடியும். உறவினர்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். ஆகையால் ரிலேஷன் யாருன்னா வந்தால் இன்னைக்கு வாயே திறக்காதீங்க. ஓகேங்களா? ஆமாம் ஜாமீன் தலையாட்டிட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாமல் வாயை கொடுத்து புதிய பிரச்சனைகள் உண்டு பண்ணிக்காதீங்க. மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள். நீங்கள் அமைதியாக இருந்தால் இன்னைக்கு முழுவதும் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாள். இல்லைன்னா குழப்பமான ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வாழ கற்றுக்கிடுங்க. சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சோர்வான நாள். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு இழுபறியான நாள். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு குழப்பம் அதிகரிக்கும். ஆகையால் இன்னைக்கு இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது சனிக்கிழமை வைகாசி 19வது நாள் ஜூன் 1ஆம் தேதி 2024க்கான 12 ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ஆகையால் இந்த 12 ராசிக்கான மனிதர்கள் அத்தனை பேருமே, அன்பர்கள் நண்பர்கள் அத்தனை பேருமே தயவு செஞ்சு இதில் இருக்கிற மாதிரி ஏற்ற இறக்கம் எதுவாக இருந்தாலும் மன அமைதியோடு இறை நம்பிக்கையோடு உங்களுக்கு பிடித்த ஸ்தலங்களுக்கு சென்று தியான நிலையில் வழிபாடு செய்யுங்கள். இறைவன் உங்களோடு இருக்கிறான். எதற்கும் கவலைப்படாதீங்க. உங்களை நீங்களே நம்புங்க. எதிர்பார்த்து தோல்வியை அடைஞ்சிட்டுமே அப்படின்னு ஒரு வெக்ஸ் ஆகிடாதீங்க. கடவுள் உங்க கூட இருக்காருன்றதை மட்டும் நம்புங்க. எல்லாமே அனுபவம் தான். ஆல்வேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே உங்களுடைய அடுத்த முயற்சிக்கு படிக்கட்டுகளாக அமையும். சரியா? கடவுள் துணை இருப்பான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.